புவியெங்கும் நிறைந்துள்ள ரிஷபராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நமது இந்த ரிஷபம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தனித்துவமான ரிஷபராசி பலன்களை மட்டும் வழங்கி வருகிறோம். நமது ரிஷபராசி நண்பர்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடவும். இதுவே எங்களுக்கு ஒரு சிறந்த ஊக்கத்தினை அளிக்கும். இன்றைய ரிஷபராசி கிரக பலன்களை காணலாம். இன்று 10.06.2021 வியாழக்கிழமை. இன்றைய தினம் நமது ரிஷபராசி கிரக நிலைகளை காணும் பொழுது ராசியிலேயே 4 கிரகங்கள் இணைந்து சிறப்பாக உள்ளன. ராசி அதிபதி இரண்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு குருவால் பார்க்கப்படுகிறது. மேலும் ராசி அதிபதியும் இரண்டுக்கு உடையவனும் பரிவர்த்தனை பெற்றுள்ளனர். ராசியில் இணைந்துள்ள கிரகங்கள் சூரியன், புதன், சுக்கிரன், ராகு. இன்றைய தினம் நீங்கள் திட்டமிட்டு செய்த காரியங்கள் அனைத்துமே 100% முயற்சிகள் திருவினையாக்கும். இன்று உங்களது ஆரோக்கியம் சிறப்பானதாக காணப்படும். இன்று உங்களது மனதில் உள்ள தேவையற்ற பயங்களை நீக்கிவிடுங்கள். இன்று நீங்கள் உங்களது குழந்தைகளின் நலனில் மிகுந்த அக்கறை காட்டும் நாளாக உள்ளது. இன்று உங்களின் முயற்சிகளினால் உங்களது வாழ்க்கை தரம் உயரும். இன்று உங்களது குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் இல்லாத அருமையான அமைதியான நாளாக இருக்கும். இன்று உங்களின் குடும்பம் செல்வாக்கு பெற்று மேலோங்கி இருக்கும். இன்றைய தினம் உங்களது உத்தியோகத்தில் மாற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை உள்ளது. அடுத்து நட்சத்திர வாரியாக பலன்களை காணலாம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று முக்கிய முடிவுகள் எடுக்கும் பொழுது காலையிலேயே எடுத்து விடவும், மதியத்திற்கு பிறகு வேண்டாம். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று தன வருமானம் அதிகரிக்கும், குடும்பம் நிம்மதி பெறும். மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சிறு கவலைகள் இருக்கலாம். நீங்கள் பொறுமையுடன் செயல்பட்டால் இன்று வெற்றி உண்டு. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக நீங்கள் மாற்றிக்கொள்ள நீங்கள் பயன்படுத்த வேண்டிய நிறம் நீலம். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் 7. நன்றி நண்பர்களே. நமது வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதுவே எங்களுக்கு சிறந்த ஊக்கமாக அமையும். Thank you friends. Have a wonderful day.